ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம கார்த்தி ரேவதியோட கதையில் அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க ரிவ்யூவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். எங்களுக்கும் அடுத்தடுத்து வீடியோஸ் போடுறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். சரி வாங்க, இப்போது என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். நம்ம கார்த்திக் வந்துட்டு என்ன செய்கிறாருன்னா, எப்படியாவது நவீனை வந்துட்டு வெளியில் கூட்டிகிட்டு வரணும். விடிஞ்சா வந்துட்டு கல்யாணம் நடக்க போகுது நம்ம துர்காவுக்கு. அந்த கல்யாணத்தில் கண்டிப்பாக நவீனை வந்துட்டு கொண்டு வந்து தாலி கட்ட வைக்கணும் அப்படின்னு சொல்லி சில முயற்சிகள் எடுக்கிறாங்க. கார்த்திகோட கடைசி முயற்சியாக ஒரு ஆளை பார்த்து அவங்க மூலியமாக ஒரு ஆதாரத்தை வாங்கினாதான் நம்ம துர்காவை வந்துட்டு காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டாயத்துக்கு வந்துட்டு நம்ம கார்த்திக் வந்துட்டாரு. ஸோ அவங்கள பார்க்கறதுக்காக போகிறாரு. அந்த அதிகாரிக்கு கால் பண்ணும் பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சாரி சார், நான் வந்துட்டு வெளியூர் வரைக்கும் வந்திருக்கேன். நான் திருப்பி சீக்கிரம் வந்துடலான்னு நினச்சி தான் நான் உங்களை வர சொன்னேன். ஆனால் என்னால் இப்போ அங்கே வர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சார் என்ன சார் நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? நீங்கள் வந்துட்டு அந்த பேப்பரை கொடுத்தாதான் நவீனை வந்துட்டு வெளியில் விடுவாங்க. நவீனை வெளியில் விட்டாதான் இங்கே வந்துட்டு ஒரு பிரச்சனையை, பெரிய பிரச்சனையை வந்துட்டு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க சார், என்னை என்ன பண்ண சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்குறாரு. அப்போ உடனே நம்ம கார்த்தி கேட்குறாங்க, சரிங்க சார், நீங்கள் வந்துட்டு எத்தனை மணியை போல் இங்கே வருவீங்க அப்படின்னு சொல்லுங்கள், நான் அந்த நேரத்தில் உங்களை வந்து நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இல்லை சார், நான் வந்துட்டு வர்றதுக்கு விடிய காலை ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. விடிய காலை ஆகுமா? ஐயையோ, விடிய காலையில் தான் நம்ம துர்காவுக்கு கல்யாண ஏற்பாடுகள் எல்லாமே நடந்திருக்கு. அந்த நேரத்தில் கல்யாணம் நடக்க போகிற நேரத்தில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு கார்த்தி வந்துட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, சார் கடைசி முயற்சியாக நீங்கள் எங்களுக்காக கொஞ்சம் சீக்கிரமாக வர்றதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. வச்சுட்டு கார்த்திக் வந்துட்டு யோசிக்கிறாங்க, விடிய காலையில் அவர் வந்தாலுமே நம்ம போயிட்டு அந்த பேப்பரை வாங்கிட்டு போயிட்டு ஸ்டேஷனில் கொடுத்து நம்ம நவீனை வெளில கூட்டிகிட்டு வரதுக்குள்ளேயும் இங்கே நல்ல நேரமே முடிஞ்சிரும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. துர்கா வந்துட்டு ரேவதி கிட்ட சொல்கிறாங்க, இதோ பாருக்கா, நான் வந்துட்டு கடைசி நேரம் வரைக்கும் நவீனுக்காக காத்திருப்பேன். நவீன் வர முடியாத ஒரு பட்சத்தில் நான் என்னோட முடிவை தேடிப்பேன். அதுக்கப்புறம் நான் அந்த உலகத்தில் உயிரோட வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹே, நீ என்ன பைத்தியக்காரி மாதிரி பேசாத, கண்டிப்பாக அதெல்லாம் ராஜா வந்துட்டு நவீன் எங்கே கூட்டிகிட்டு வந்துடுவாரு, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குடி அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைக்கா, அம்மா வந்துட்டு இவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணி கேட்டதுனால நானும் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன். என்னால் இதுக்கு மேலே என்ன செய்யறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே நம்ம ரேவதி என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம எப்படியாவது நவீனையும் துர்காவையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கிட்ட வேண்டிக்கிறாங்க. அப்போ துர்கா கிட்ட சொல்கிறாங்க, துர்கா நீ ஒன்றும் கவலைப்படாத, கடைசி முடிவு உனக்கு எப்பயுமே நல்ல முடிவாக கிடைக்கும். நீ நவீன் கூட தான் சேர்ந்து வாழ போற, இதை யாருனாலையும் மாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நம்பிக்கையில தாக்கா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல உடனே ரேவதி போயிட்டு ராஜாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி நீ எங்கே இருக்க அப்படின்னு கேட்குறாங்க.
நான் ஒரு வேலை விஷயமா வெளில வந்திருக்கேன், ஏன் என்னாச்சு அப்படின்னு நம்ம கார்த்தி கேட்குறாரு. இல்லை, துர்கா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறா, அதனால தான் கேட்டேன், நவீனை வெளியில் கொண்டு வரத்துக்கு ஏதாவது முயற்சிகள் செஞ்சியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது கார்த்தி சொல்கிறாரு, நான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஆட்கள் எல்லாரையும் போய் பார்த்துட்டேன், கடைசியாக ஒருத்தங்க பேசினேன், அவங்க இப்போ வெளியூர் போயிருக்காங்களாம், விடிய காலையில் தான் வருவேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்ததுக்கு பிறகு நம்ம அந்த ஜாமீன் வாங்கிட்டு வந்து நவீனை வெளில கூட்டிகிட்டு வரதுக்குள்ளேயும் நல்ல நேரமே முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ வேறு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ரேவதி. அதான் எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்காரு. அந்த நேரம் பார்த்து பரமேஸ்வரி பாட்டியை அவமானப்படுத்தி அங்கேருந்து சாமுண்டீஸ்வரி வெளில அனுப்பியிருக்காங்க. அதோட பாட்டியம்மா என்ன செய்கிறாங்கன்னா, வழக்கமாக போகிற கோவிலுக்கு போகிறாங்க. அந்த கோவிலில் போயிட்டு அழுதுகிட்டே உட்காந்துருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அந்த பழைய காவல்துறையாக வேலை பார்த்த அந்த ஆள் வராரு. வரும்பொழுது பரமேஸ்வரி அம்மாவை பார்க்குறாங்க. பார்த்துட்டு இந்த அம்மா ரொம்ப ஏதோ மன வருத்தத்தில் இருக்க மாதிரி தெரியுது, என்னன்னு போய் கேட்கலான்னு சொல்லிட்டு, அம்மா என்னாச்சு உங்களுக்கு, ஏன் உங்கள் முகமெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லைங்க ஐயா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ஏற்கனவே கோவிலில் சந்தித்த அந்த சந்திப்பை வச்சு நலம் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் நல்லா இருக்கேம்மா அப்படின்னு சொல்லி பேச அப்போதான் அவங்களுக்கு தெரிய வருது, சாமுண்டீஸ்வரி வந்துட்டு தன்னை அவமானப்படுத்தி அந்த மண்டபத்திலேருந்து வெளியில் அனுப்புனதெல்லாம் தெரிய வருது. அப்போ உடனே அவங்க சொல்கிறாங்க, அம்மா என்னை மன்னிச்சிருங்க, இப்போது உங்கள் மருமகளுக்கும் உங்களுக்கும் இவ்வளோ நாளாக பிரிவு ஏற்பட்டதுக்கு ஒரு வகையில் நானும் காரணமாகிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நீங்கள் காரணமானீங்களா, நீங்கள் என்ன காரணமானீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது அந்த முன்னாள் அதிகாரி எல்லா உண்மைகளையுமே நம்ம பரமேஸ்வரி பாட்டிக்கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஆமாம்மா, உங்கள் மருமக சாமுண்டீஸ்வருடைய அம்மா சிவகாமி இறந்ததுக்கு காரணம் என்னன்னு உங்களுக்கு இவ்வளவு நாளாக தெரியாம தானே இருந்தது, அதை தெரியாமல் மறைச்சிட்டாங்கம்மா, அதுக்கு உண்மையான காரணம் வந்துட்டு வேற, சேதுபதி ஐயா சொன்ன வாக்குனால அவங்க மரணம் அடையலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள், அப்போ வேற எப்படி சிவகாமி இறந்து போனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு உண்மையான காரணம் அவங்க குடிச்ச டீயில விஷம் கலந்துருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னையா சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலில் வந்துட்டு செம்மையாக பதட்டப்பட்டு ஆச்சரியப்படுறாங்க பாட்டி. அப்போ உடனே அவங்க சொல்கிறாங்க, ஆமாம் இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்க, இதுக்கெல்லாம் காரணமே அந்த முத்துவேலு தான். முத்துவேலு தான் சிவகாமி அம்மா குடும்பத்தை பழி வாங்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. இந்த உண்மையை நான் உங்ககிட்ட அப்போவே சொல்கிறதுக்கு வந்தேன், அப்போ நான் பதவியில் இருந்தேன். அந்த நேரம் பார்த்து என்னைய வழிமறிச்சு என்கிட்ட கொஞ்சம் பண ஆசையை காமிச்சு என்னைய உண்மையை சொல்ல விடாம தடுத்துட்டாருமா. நானும் பணத்துக்கு ஆசைப்பட்டு உங்கள் எல்லார்கிட்டையும் உண்மையை சொல்லாமல் இவ்வளவு நாளாக மறைச்சி உங்கள் ரெண்டு குடும்பத்துக்கும் இவ்வளோ பெரிய பிரிவுகளை ஏற்படுத்தி விட்டுட்டேன். இதனாலேயோ என்னமோ தெரியலை, இப்போ நான் அதுக்கெல்லாம் கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். அதனால தான் உங்களை பார்த்து இந்த உண்மைகளெல்லாம் சொல்லிட்டு போகலான்னு ஏற்கனவே ஒரு நாள் நான் கோவிலுக்கு வந்தேன். அப்போ தான் நீங்கள் அம்மனுக்கு கூழ் காய்ச்சி ஊற்றுனீங்க.
அந்த நேரத்தில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டு போச்சு, அதில் கூட நீங்கள் என்னைய தான் காப்பாத்துனீங்க, அந்த நேரமும் பார்த்து முத்துவேல் தாமா என்னைய உண்மையை சொல்ல விடாமல் தடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி எல்லா பிரச்சனைகளையுமே அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. இதையெல்லாம் கேட்ட உடனே நம்ம பரமேஸ்வரி, அப்போது இத்தனை நாள் நம்மனால வந்துட்டு சாமுண்டீஸ்வரி அம்மா உயிருக்கு எந்த ஆபத்தும் வரல, இந்த முத்துவேல்னாலையும் இந்த சிவனாண்டி குடும்பத்தினாலையும் தான் இவ்வளோ பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு, இது தெரியாம தான் சாமுண்டீஸ்வரி நம்ம குடும்பத்து மேலே கங்கணம் கட்டிகிட்டு இருக்காளா, முதல்ல போயிட்டு இந்த உண்மையை கார்த்திகிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கார்த்திக்கு ஃபோன் பண்ணும்பொழுது என்னாச்சு பாட்டி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கார்த்தி நீ எங்கப்பா இருக்க, உங்ககிட்ட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஏன் பாட்டி அப்படி என்ன விஷயம், நான் கொஞ்சம் வெளில வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கார்த்தி சொல்கிறாங்க. இல்லையா இது ரொம்ப தலை போகிற காரியம், இதை உங்ககிட்ட நான் சொல்லியே ஆகணும், கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பி கோவிலுக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே கார்த்திக் வந்துட்டு நேராக கிளம்பி அந்த அம்மன் கோவிலுக்கு போகிறாங்க. அங்கே பாட்டியம்மா இருக்காங்க. என்னாச்சு பாட்டி சொல்லுங்க, ஏதோ முக்கியமான செய்தி சொல்லணும்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது பாட்டியம்மா வந்துட்டு நம்ம கார்த்திகிட்ட நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. உடனே நம்ம கார்த்திக் வந்துட்டு, எனக்கு ஏற்கனவே சந்தேகம் இருந்துச்சு பாட்டி, இவ்வளவு நாளாக தப்பே பண்ணாமல் நீங்கள் தண்டனையெல்லாம் அனுபவிச்சுட்டு இருந்திருக்கீங்க, சரி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இந்த விஷயத்தை எப்படி டீல் பண்ணணும்னு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியம்மாவுக்கு நம்பிக்கை கொடுத்துட்டு கார்த்திக் அங்கேருந்து கிளம்புறாரு. கார்த்திக் எப்படி நவீனை காப்பாற்றி துர்கா கூட சேர்த்து வைக்க போகிறாரு. அதே சமயத்தில் இப்போது யார் பக்கத்து தப்பெல்லாம் இருக்குங்கிறது தெரிய வந்துடுச்சு. இதுக்கப்புறமா சாமுண்டீஸ்வரி அம்மா என்ன முடிவெடுக்க போகிறாங்க, இல்லை பாட்டியம்மாவை ஏற்றுக்க போகிறாங்களா, ஒருவேளை நம்ம சிவனாண்டியை வந்துட்டு சந்திரா வந்துட்டு வெறுக்க போகிறாங்களா, என்ன ஏதுங்கிறத அடுத்தடுத்து வரப்போகிற வீடியோக்களில் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.